மலைகள் சூழ்ந்த ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் மிதுன் என்ற ஒரு சின்ன பையன் இருந்தான். ஒரு நாள் காலை அவன் கண் திறந்ததும், அச்சச்சோ, ரொம்ப குளிரா இருக்கு என்று நடுங்கி போனான். வெளியே பார்த்தால் எல்லாமே பனி போர்வை போட்ட மாதிரி இருந்துச்சு. மிதுன் அம்மாவை கூப்பிட்டு, அம்மா, ஏன் இவ்வளவு குளிர் இன்னைக்கு என்று கேட்டான். அம்மா சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, இது குளிர்காலம் கண்ணா, இந்த குளிர் நம்மை வலிமையாக்க வரும் என்று சொன்னாங்க. அம்மா மிதுனுக்கு ஸ்வெட்டர், கைத்துணி, தலைக்குடை எல்லாற்றையும் போட்டு விட்டாங்க. அவனுக்கு சூடான பாலும் குடிக்க கொடுத்தாங்க. மிதுன் உடம்பும் மனசும் சூடாயிற்று. உடனே மிதுன் வெளியே தைரியமாக போய் பார்த்தான். அங்கு ஒரு குட்டி பறவை மரத்தில் குளிர் தாங்க முடியாமல் நடுங்கிக் கொண்டிருந்தது. ஒரு நாய்க்குட்டி கூட சாலை ஓரத்தில் சுருண்டு கிடந்தது. மிதுனுக்கு அதை பார்த்ததும் ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. உடனே மிதுன் வீட்டுக்கு ஓடி போய் ஒரு பழைய போர்வை, ஒரு துணியும் எடுத்துக்கிட்டு வந்தான். நாய்க்கு போர்வையும் போர்த்திவிட்டு பறவைக்காக ஒரு சின்ன வீடு செய்தான். நாய் மகிழ்ச்சியாக வாலையாட்டியது. பறவை பாதுகாப்பாக வீட்டுக்குள் இருந்தது. மிதுன் நினைத்தான், குளிர் வெயில் எல்லாமே இருக்கலாம், ஆனா அன்பு இருந்தா மனசு எப்பவுமே சூடாக இருக்கும். மாலையில் அப்பா வேலை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. மிதுன் நடந்த எல்லாவற்றையும் அப்பாவிடம் சொன்னான். நல்லது கண்ணா என்று அப்பாவும் அவனை பாராட்ட ஆரம்பிச்சாங்க. அந்த நாளிலிருந்து மிதுன் குளிர்காலத்தை பயமில்லாமல் சந்தோஷமாக சந்தித்தான். இந்த கதை சொல்லும் பாடம், குளிர்காலத்தில் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். நல்ல உணவு, மற்றவர்களுக்கு அன்பு, இவை இருந்தா நம்ம வாழ்க்கை எப்பவும் அழகாக இருக்கும். இந்த குட்டி குளிர் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம GK Nature Studioவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.